Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ச சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்ச ஒரு சட்னி. இது வந்து காலை டைமில் நீங்கள் டிஃபனுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த சட்னியிலோட உள் போட்டுக்கிற நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்கையும் கொடுக்கும். சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா எல்லோரும் இந்த சட்னியை திரும்பி வைக்க சொல்லி வீட்டில் கேட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் நல்லா செவர வறுத்துக்குங்க. ரொம்ப கருக விட்டுடாமல் செவர வறுத்து இதை நீங்கள் வறுத்து தனியாக எடுத்துகிட்டு கூட அடுத்த இன்க்ரீடியன்ஸை தனியாக வறுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா வறுத்துருக்கேன். இதை மாதிரியும் நீங்கள் வந்து வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பருப்பும் வறுத்ததுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ரெண் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப, நாலு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டு தக்காளி ரெண்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்குந்தா இந்த சட்னி இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு ஒரு துண்டு புளி, சின்ன பீஸு புளி சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு தேங்காய். இந்த அளவுகள்லாம் வந்து நீங்கள் அதிகமாக அரைக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி டபுளாக எடுத்துக்கலாம். இல்லை இதை விட கம்மியாக வேணும்னா ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அரை அரை டீஸ்பூனும் சேர்த்து கம்மியாகவும் வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக கருக விட்டுடாமல் நல்லா இந்த மாதிரி அந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு வ வதக்கி நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வழக்கமாக சட்னி அரைக்கிற மாரி அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வழக்கம் போல் நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் வந்து நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாரி நீங்கள் தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட மல்லிகைப்பூ இட்லி சுட்டு, நல்லா பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு அந்த இட்லியோடு நீங்கள் இதை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசை நல்லா முருகலான தோசை, நல்லா ஊத்தாப்பம், கல் தோசை, இதை மாதிரி உங்களுக்கு குழிப்பணியாரம், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சட்னியில் எல்லா ப்ரோட்டீனும் நிறைஞ்சிருக்கு. காலையிலே ரெண்டு இட்லி வச்சு ரெண்டு கரண்டி சட்னி சாப்பிட்டாலே நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்கை கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாக கொடுத்த ஃபீலிங்கை கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.